வணக்கம். கொள்ளிடத்தில் திறக்கப்படும் தண்ணீரை முழுமையாக பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகளுடன் ஆலோசனை கூட்டத்தில் விவசாய சங்க பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு காரணமாக எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விவசாயிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் அனைத்து விவசாய சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். கொள்ளிடம் ஆற்றில் வரும் வெள்ளப்பெருக்கு தண்ணீரை பயன்படுத்தும் வகையில் புல்லாம்படி வாய்க்கால், கண்டராயத்தம் ஏரி, கரவேட்டி ஏரி, சுக்கிரன் ஏரி உள்ளிட்ட 7 ஏரிகளின் வரத்து வாய்க்காலை உடனடியாக தூர்வார வேண்டும். கொள்ளிடக்கரையை பலப்படுத்திட வேண்டும். கூட்டுறவு சங்க விற்பனை நிலையங்களில் விதை, உரம் ஆகியவற்றை போதிய அளவு கையிருப்பு வைத்திருக்க வேண்டும். இயற்கை உரங்களை கூட்டுறவு விற்பனை மையங்களில் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை விவசாயிகள் முன்வைத்தனர். மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வெள்ளப்பெருக்கு பணிகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் உடனடியாக மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்ததுடன் கொள்ளிடம் ஆற்றில் வரும் தண்ணீரை தங்கு தடையின்றி அனைத்து ஏரிகளுக்கும் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அந்த நேரத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து அடங்கல் கொடுத்தா உடனே வந்து சொசைட்டியில் வந்து பயிர்கடன் கொடுக்கணும் எடுக்கணும். ஏன்னா அப்போ உற்பத்தி செலவை குறைச்சாதான் விவசாயிக்கு லாபகரமான விலை கிடைக்கும். அதுக்கு மெயினாக ஃபஸ்ட்டு தண்ணி, ரெண்டாவது பணம், மூன்றாவது உரம், அடுத்தது வந்து நாலாவது வந்து சார் 100 நாள் வேலை திட்டம் இருக்குல்ல சார், அதை கொஞ்சம் விவசாய காலத்தில் அப்படியே விவசாயிக்கு திருப்பி விட்டால் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு.
நாங்கள் வந்து நீங்கள் எனக்கு சிம்பிளாக முடிச்சீங்கன்னா, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சொன்னீங்கன்னா நம்ம அடிக்கடி சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்துவேன். கிரிவன்சஸ் டே வேற, அது 4 மணி நேரம் அது டீட்டெயிலாக பேசல. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக வேற கம்ப்ளைண்ட் எதுவுமே வேண்டாங்க. இங்க தண்ணி திறந்து விட்டாங்கன்னா வாய்க்கா எப்படி இருக்கு, என்ன பண்ணாங்க, வேற சப்ஜெக்ட் வேணாம். இங்க டெல்டா பகுதியில இங்க தண்ணி வந்து கொள்ளிடத்துல தண்ணி அணையில தண்ணி திறந்தா இங்க என்னென்னலாம் பண்ணணும் சொல்றாங்க. ஏன்னா எங்களுக்கு எனக்கு இப்போ பிசி இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல இன்னொரு பிசி இருக்கு. அதுக்கு இடையிலேயே உங்களை ஸ்பீடா சந்திச்சிருவோங்கிறது தான் நம்முடைய நோக்கம். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஆலோசனைகளை சரி சொல்லுங்க,
ஐயா, அந்த
உட்கார்ந்து பேசுங்க.
இந்த பிளட்டு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா,
இல்ல என்ன பண்ணலாம்னு மட்டும் சொல்லுங்க, என்னத்தை பண்ணணும்னு மட்டும் சொல்லு.
ஐயா பிளட்டு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஐயா, நம்ம குருவாடிக்கு கிழக்க அணைக்கரைக்கு மேற்க 3 இடத்துல திட்டு இருக்குங்க ஐயா. ஒன்று வந்து அணைக்குடி அருகாமையில் இருக்குது, ஒன்று வந்து அந்த செம்பரி ஆடு, இந்த மாடு கிடைய மாடு வச்சிருக்கிற விவசாயிகள்.
இதுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாமே இது சொல்லிட்டேங்க. அதாவது உள்ளுக்கு ஆடு மாடு மேய்ச்சிருக்கிறது வந்து இன்டென்சிவா உள்ள டியூட்டி போட்டு நம்ம பண்ணா சொல்லிடுவாங்க.
ஐயா, அதில் வேண்டுகோள், அதையும் மீறி அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா கேஸு சிலிண்டரு அடுப்பு எடுத்துக்கிட்டு இந்த ஆடு மாடு எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் நடு காட்டில் வச்சுக்கிட்டு இருபுறமும் கரையில் கரை புரண்டு போகும்போது அது தகவல் கசிஞ்சு.
இல்ல, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிருங்க. அதை நாங்க அவாய்ட் பண்ணிக்கிறோம். அந்த சப்ஜெக்டை நாங்க பாத்துக்கிறோங்க.
சரிங்க.
நீங்க வந்து விவசாயம் பண்றதுல ஏதாவது வாய்க்கால் ஏதாவது இது இருக்கா? ஏரிக்கு தண்ணி போறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? இந்த நம்ம ஏதாவது விவசாயம் பண்றதுக்கு ஏதாவது அடிப்படை உரம் வேணுமா? விதை நெல் வேணுமா? இல்ல, நாங்க பண்ணிக்கிறோம்.
சார், இந்த பொன்னார் வாக்கியாங்கிறது தீப்பொழுது மெயின் பாசனம் சார்.
இல்ல இல்ல, ஒவ்வொருத்தரா பேசுங்க.
ஆமாம் ஆமாம்,
அது மெயினாக தான் சார் சொல்லணும்.
சப்ஜெக்ட்
அந்த லிஸ்ட் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லைன்னா பேசிட்டே இல்லைன்னா இங்கேருந்து சொல்லட்டுங்களா எப்படின்னு சொல்லுங்கள் நீங்களே.
இல்லைன்னா எல்லாரும் பேசுவாங்க.
இல்ல இருங்க, வரிசையா எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு.
அந்த லிஸ்ட் இருக்குல்ல அது.
ஒரு நிமிஷம் பொறுமையா நீங்க சொல்லுங்க, ஆரம்பிங்க.
சரிங்க சரிங்க சரி.
அப்படி போய் ஒரு சுத்து அவ்வளவுதான்.
சரி, ரைட்டு சார். சரி, ரைட்டு, நல்லது.
உட்கார்ந்தீங்கன்னா நான் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கூட கூப்பிட்டு பேசுறேன்.
ஆமாம்.
சார், இப்போ நம்மளுக்கு வந்து இந்த குள்ளம்பாடி வாய்க்காலில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய 5 ஏரி பெருசு இருக்குது சார். இதில் இப்போ தண்ணியை நிறுத்தி வைக்கிறதுக்கு நம்ம உரிய காலத்தில் இப்போ தண்ணியை எல்லாம் கொள்ளடத்தில் திறந்து விட்றாங்க. அந்த தண்ணியை இங்கே இழுத்து வாங்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த ஏரியில் வந்து ஷட்டர்ஸ் இருக்கு பாருங்க. அந்த மதகு வந்து தண்ணி கசிவு ஏற்படாமல், அதேமாரி சர்ப்ளஸில் வந்து தண்ணி வர தண்ணி.